வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். சம்பத் கடிகாரத்தையும் மூடியிருந்த அந்த அறை கதவையும் மாறி மாறி பார்த்தார். அவர் அருகில் அமர்ந்திருந்த ஆகாஷ் பிசினஸ் இந்தியாவின் கடைசி பக்கத்திற்கு வந்திருந்தான். ஏண்டா ஆகாஷ், உள்ள என்னதான் பண்றாங்க அம்மாவும் பொண்ணும், மூடின கதவை திறக்கவே இல்லையே என்றார். என்னப்பா நீ லேடிஸ் ட்ரெஸ்ஸிங்னா சும்மாவா? பீரோவில் இருக்கிற அத்தனை புடவையும் இழுத்து போட்டு பரப்பி வச்சுக்கிட்டு எதை உடுத்திக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம். அத்தனை புடவை இருந்தும் ச்சே ஒரு புடவை கூட ஒழுங்கா இல்லையேன்னு ஒரு முணுமுணு போட ஒரு புடவையை எடுத்து கட்டிக்க அரை மணி நேரம். அப்புறம் நகைப்பெட்டியை காலி பண்ணி உடம்புல சாத்திக்க முக்கால் மணி நேரம். அப்புறம் பவுடர் பொட்டு தலைவாரல் பூச்சூடல் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எவ்வளோ இருக்கு என்றான். அதுக்குள்ள அங்கே கல்யாண முகூர்த்தம் போய் சீமந்த முகூர்த்தமே வந்துடுன்னா பார்த்துக்கோயேன் என்றான். நீ வேற, குழந்தைக்கு ஆயுஷ் ஹோமமே வந்துடுன்னு சொல்லு. ஆகாஷ் சிரித்தான். சம்பத் எழுந்து சென்று அரைக்கதவை தட்டினார். ஆச்சா சாரதா, மணி ஆறதே என்றார். இதோ வந்துட்டோம். அடாடாடா, நிம்மதியா ட்ரெஸ் பண்ணிக்க விட மாட்டீங்களே என்றாள் சாரதா. முகூர்த்தத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாள் முழுக்க வேணா ட்ரெஸ் பண்ணிக்கோயேன், யார் கேட்க போறாங்க என்றார் சம்பத். மேலும் கால் மணி நேரம் கடந்த பின்னே கதவு திறந்தது. முழு அகலத்திற்கு ஜரிகையோடு கூடிய பட்டுப்புடவையும் தங்க வைர ஆபரணங்களுமாய் வெளியில் வந்த மனைவியை கண்டதும் கண் கூசுவது போல் பாவனை செய்தார் சம்பத். என்னடி இது, வீதி உலா புறப்பட்ட அம்மன் சிலையாட்டம் என்றார். உங்க சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணமாச்சே, அதான் இப்படி வர, அப்பத்தான் உங்களுக்கு மரியாதை. சரிதான், உன் பொண்ணு எங்க என்றார். நான் ரெடிப்பா, சங்கீதா குரல் கொடுத்தபடி வெளியில் வந்தாள். ரோஜா நிறத்தில் சுடிதாரும் அதே நிறத்தில் துப்பட்டாவும் ஹேர் கிளிப்பில் அடக்கிய தலைமுடியும் நெற்றியில் சின்ன கருப்பு பொட்டுமாக எளிமையான அழகோடு வந்து நின்ற பெண்ணை வியப்போடு பார்த்தார் சம்பத். என்னம்மா நீ பட்டுப்புடவை கட்டிக்கலையா? இந்த ட்ரெஸ் பண்ணிக்கவா இவ்வளோ நேரம் ஆக்கின என்றார். நான் அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிட்டேன்ப்பா, அம்மாக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன் என்றாள் சங்கீதா. சம்பத் மனைவியை கிண்டலாக பார்த்தார். சரி சரி, கிளம்பலாமா? இல்லை இன்னும் ஏதாவது அலங்காரம் பாக்கி இருக்கா? கிளம்பலாம் கிளம்பலாம் என்றாள் சாரதா. அப்பாடா பிழைச்சேன். ஆகாஷ் சட்டுன்னு புறப்படுறா, காரை ஸ்டார்ட் பண்ணி ரெடியா வச்சுக்கோ, இவ ஏறினதும் உடனே கிளம்பிடணும் என்றார். இந்த கிண்டலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை என்றாள் சாரதா. பின்ன என்னம்மா, மணி என்ன ஆகுது பாருங்க, முகூர்த்தம் முடிஞ்சு சாப்பாடு கூட முடிஞ்சிருக்கும் என்றான் ஆகாஷ். அதுவும் தீர்ந்திருக்குண்டா, மிச்ச மீதி காய்கறியில ஒரு சாலட் பண்ணி தந்து சாப்பாடுன்னு சொல்ல போறாங்க பார் என்றார் சம்பத். போதும்பா, ரொம்ப தான் வாராதீங்க, கிளம்புங்க என்றாள் சங்கீதா. சங்கீதா ஓடி போய் காரில் ஏறிக்கொண்டாள். ஒரு வழியாக அனைவரும் கல்யாணத்திற்கு புறப்பட்டார்கள். ஆகாஷ் காரை ஓட்டினான்.
சம்பத்தின் ஒன்றுவிட்ட தங்கையின் பெண்ணுக்குத்தான் கல்யாணம். தங்கை இறந்து விட்டாள். தகப்பனின் நிழலில் வளர்ந்த இரு பெண்களில் மூத்தவள் சத்யாவுக்கு தான் திருமணம். இந்த திருமணத்திற்காக சம்பத் மனைவிக்கு தெரியாமல் இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்திருக்கிறார். சம்பத்தின் உறவுகளோடு சாரதா நெருங்கி பழகுவதில்லை. தனது ஆடம்பரத்தை காட்டிக்கொள்வதற்காக மட்டுமே விரும்புவாள். இருப்பினும் சம்பத் அவளுக்கு தெரியாமல் தன் உறவுகளின் வீடுகளுக்கு சுமூகமாக போய் வருவார். சின்ன சின்ன உதவிகள் செய்வார். முக்கியமாக தாயின்றி வளர்ந்த சத்யா சரண்யா இருவரின் மீதும் அவருக்கு தனி அன்பு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் சத்யாவின் தங்கை சரண்யாவை தன் மகன் ஆகாஷ்க்கு கட்டி வைக்க மருமகளாக்கி கொள்ள வேண்டும் என்ற ஆசை அவர் உள்மனதில் ஒளிந்து கொண்டிருந்தது. இந்த ஆசை நிச்சயம் நிறைவேறாது என்பது அவருக்கு தெரியும். அவருடைய உறவு என்றாலே சாரதாவிற்கு இழப்பம். அதிலும் தங்களை விட அந்தஸ்தில் பல மடங்கு கீழே உள்ள கோபாலனின் பெண்ணையாவது அவள் மருமகளாய் ஏற்றுக்கொள்வதாவது. இருந்தாலும் சம்பத்தின் உள்மனசுக்குள் அப்படி ஒரு ஆசை ஏற்பட்டிருந்தது. ஆகாஷ் இதுவரை சரண்யாவை பார்த்ததில்லை. பொதுவாய் அவன் எந்த இடத்திற்கும் வரமாட்டான். இப்போது கூட அப்பா மிகவும் வற்புறுத்தியதால் தான் அரைமனதோடு கிளம்பியிருந்தான். ஒரே ஒரு முறை அவன் சரண்யாவை பார்த்துவிட்டால் போதும், நிச்சயம் அவனுக்கு அவளை பிடித்துவிடும். பிறகு தன் விருப்பம் நிறைவேறுவது சுலபமாகிவிடும் என்று நினைத்தார் சம்பத். சரண்யாவை பார்ப்பதற்கு இந்த கல்யாணம் ஒரு சந்தர்ப்பமாக அமைந்தது. குடும்பத்தோடு வந்துவிடுவதாக கோபாலனுக்கு கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற வேண்டுமே. இந்த கல்யாணத்துல நாம தான் சீஃப் கெஸ்டாம், நீ தான் உன் திருக்கையால் தாலியை ஆசீர்வாதம் பண்ணி எடுத்து கொடுக்கணும்னு கோபாலன் ஆசைப்படுறார். அவர் இவ்வளோ மரியாதை கொடுக்கும்போது நாமளும் காப்பாத்திக்க வேண்டாமா என்றார் சம்பத். குடும்பத்தோட போகணும் சாரதா, நம்ம கௌரவத்தை நம்ம தான் காப்பாத்திக்கணும், சரியா? மனைவியை வார்த்தை வழிகளால் பிடித்தார் சம்பத். போயிட்டா போச்சு என்றாள் சாரதா. மனைவி சம்மதித்தாலே என்று சந்தோஷப்பட்டால் மகன் சினுங்கினான். அவங்களெல்லாம் எனக்கு பழக்கமே இல்லப்பா, நான் எதுக்கு, நீங்க மட்டும் போனா போறாதா என்றான் ஆகாஷ். என்னடா இப்படி சொல்ற? பழக்கமே இல்லைன்னா எப்படி? பழகினாதானே பழக்கம் ஏற்படும். நம்ம உறவுகளை எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா? நாளைக்கு நம்ம நல்லது கெட்டதுக்கு நாலு பேர் வர வேண்டாமா? நீ இன்னும் சின்ன பையன் இல்லை ஆகாஷ். நாளைக்கு எனக்கு அப்புறம் நீ தான் அந்த குடும்பத்தோட தலைவன். எல்லாரையும் நீ தெரிஞ்சுக்கணும். கிளம்பி வா, நான் சொல்றேன்ல என்றார் சம்பத். அவர் வற்புறுத்த அரைமனதோடு அவனும் கிளம்பி விட்டான். சங்கீதாவை பற்றி பிரச்சனை இல்லை. அவள் அப்பா பெண். அவர் எது சொன்னாலும் அவளுக்கு வேத வாக்கு. எப்படியோ வெற்றிகரமாக அவரும் குடும்பத்தோடு புறப்பட்டு விட்டார். இதுவே நல்ல சகுனம்தான். அவர் மனசு சந்தோஷமாய் இருந்தது. முகூர்த்தத்திற்கு இன்னும் அரை மணியே இருந்தது. கோபாலன் சத்திரத்து வாசலுக்கு வந்து வீதியை பார்த்தார். குடும்பத்தோடு சீக்கிரமே வந்து விடுவதாக சொன்ன சம்பத்தை இன்னும் காணவில்லை. அவர்களுடைய ஆசீர்வாதத்திற்காக தாலி காத்திருக்கிறது. இது சம்பத்தின் வேண்டுகோள். என் பொண்டாட்டி வரணும்னா அவளுக்கு கிலோ கிலோவா ஐஸ் வச்சு உபச்சாரம் பண்ணணும், அப்பதான் வருவா. நீ தான் தாலியை ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கணுமான்னு சொல்லி கூட்டிட்டு வர மறந்துடாம அவகிட்ட தாலியை கொடுத்து வாங்கிடு, இல்லாட்டி நான் அவ்வளோதான், சரியா என்று முன்பே அவர் சொல்லியிருந்தார். சம்பத் நல்லவர். இந்த கல்யாணத்திற்கு இடது கைக்கு கூட தெரியாமல் இருபதாயிரம் கொடுத்திருக்கிறார். இது தவிர கோகிலா இறந்ததற்கு பிறகு இன்று வரை எவ்வளவோ உதவிகள் செய்திருக்கிறார். எவ்வளவு நேரமானாலும் சரி, அவரும் அவர் மனைவியும் தொட்டு ஆசீர்வதித்த பிறகுதான் இந்த கல்யாணம் நடக்கும். கோபாலன் உள்ளுக்குள்ளும் வாசலுக்கும் நடந்தார். என்னப்பா இன்னும் சம்பத் மாமா வரல? பின்னால் சரண்யாவின் குரல் கேட்க திரும்பினார். இன்னும் காணலையே, ஒருவேளை உங்க மாமி வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களா என்றார் கோபாலன். அப்படியெல்லாம் இருக்காதுப்பா, வழியில கார் ஏதாவது ரிப்பேர் ஆயிருக்கும், எப்படியும் வந்துடுவாங்க, நீ உள்ள வாப்பா, ஐயர் உன்னை கூப்பிடுகிறார் என்றாள் சரண்யா. கோபாலன் உட்புறம் செல்ல திரும்பிய போது சற்று தூரத்தில் ஹாரன் ஒலி கேட்டது. சம்பத்து தான் வந்தாச்சு, நீ போய் பூவையும் சர்க்கரையும் கொண்டா, அப்படியே பன்னீர் சொம்பையும் கொண்டா என்றார் கோபாலன். சரண்யா உள்ளே ஓடினாள். அடுத்த வினாடி ட்ரே நிறைய பூவும் சந்தனமும் கல்கண்டுமாய் ஒரு கையில் பன்னீர் செம்போடு திரும்பி வந்தாள் சரண்யா. கார் நின்றது. சம்பத் மாமா முதலில் இறங்கினார். அவருக்கு பின்னால் ஜெகஜோதியாய் மாமி, அவளை அடுத்து மலர்ந்த ரோஜாவாய் சங்கீதா. மூவரும் இறங்கியதும் ஆகாஷ் காரை ஒரு ஓரமாக ஓட்டிச் சென்று நிறுத்தினான். வாங்க வாங்க, கோபாலன் கைகூப்பி பணிவோடு வரவேற்றார். சரண்யா பன்னீர் தெளித்து ட்ரேயை நீட்டினாள். இது யார் தெரியுதா? சரண்யா, கோகிலாவோட ரெண்டாவது பொண்ணு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கா, நல்லா பாடுவா, சங்கீதம் கத்துக்கிறா. கோபாலனுக்கு வலது கை இவதான். புத்திசாலி, பொறுமசாலி பெண், பக்குவம். சாரதா அவரை திரும்பி பார்க்க அதோடு நிறுத்தி கொண்டார். I am Sangeetha. பேர்ல தான் சங்கீதம் இருக்கு, பாடெல்லாம் தெரியாது. சங்கீதா முகம் நிறைய சிரிப்போடு தன்னை தானே அறிமுகம் செய்து கொண்டாள். கொஞ்சம் சந்தனம் எடுத்து கழுத்தில் பூசிக்கொண்டு சரண்யாவிற்கும் பூசிவிட்டாள். சற்றென்று நட்பு கொள்ள அவளால் மட்டும்தான் முடியும் என்பது போல் சரண்யாவின் கைகளை கோர்த்து கொண்டு உள்ளே போனாள். சம்பத் அவர்கள் போவதை சற்று ஏமாற்றத்தோடு பார்த்தார். காரை பார்க் பண்ண போன ஆகாசை இன்னும் காணவில்லை. அவனை சரண்யாவை வாசலிலேயே சந்திக்க வேண்டும் என்று நினைத்தார் அவர். அதற்குள் இவர்கள் உள்ளே போய்விட்டார்கள். அவர் பிள்ளைக்காக காத்திருந்தார். என்னடா இவ்வளோ நேரம் என்றார். சட்டுன்னு ரிவர்ஸ் எடுக்கிற மாதிரி இடமா பார்த்து விட்டுட்டு வந்தேன்ப்பா என்றான் ஆகாஷ். சரி வா, உங்க அம்மாக்கு உபச்சாரமா உபச்சாரம், பன்னீர்ல குளிப்பாட்டியாச்சு, நீயும் இருந்திருந்தா உனக்கும் வரவேற்பு நடந்திருக்கும் என்றார். ஆகாஷ் அழுத்து கொண்டு அவரோடு நடந்தான். யாரோடும் அதிக பழக்கமில்லை என்பதால் ஒரு ஓரமாக சேரில் அமர்ந்து விட்டான். மணமேடையில் அம்மா கம்பீரமாக தாலியை ஆசீர்வதித்து கொடுத்து கொண்டிருக்க முகூர்த்த நேரம் பரபரப்பும் நாயன சத்தமும் சத்திரத்தை நிரப்பியது.
ஏமா சரண்யா, என் பிள்ளைக்கு கல்கண்டு கொடுத்தாயா நீ? அவன் வர்றதுக்குள்ள உள்ள ஓடிட்டியே. அவன் கோச்சிக்கிட்டு ஒரு ஓரமா உட்காந்துட்டான் பாரு, யாருமே தன்னை வரவேற்கலேன்னு. முகூர்த்தம் முடிந்த பின் எல்லோருக்கும் கல்கண்டு குங்குமமும் சந்தனமும் கொடுத்து கொண்டிருந்த சரண்யாவை அருகில் அழைத்து சொல்லி ஆகாசை அவளுக்கு சுட்டி காட்டினார். சாரி அங்கிள், நான் கவனிக்கல, இதோ இப்போ கொடுத்துட்றேன் சரியா என்றாள் சரண்யா. சரண்யா கல்கண்டு தட்டோடு ஆகாசை நோக்கி நடந்தாள். அப்பா, நீ இங்கேயா இருக்க? அம்மா தேடுறா பார் உன்ன. சங்கீதா அவரிடம் வந்தாள். எதுக்காம் என்றார் சம்பத். தெரியாது, கல்யாண பரிசு கொடுக்கவா இருக்கும். அம்மாவை பார்த்தியாப்பா, ஒரே பூரிப்பு தான். பணக்கார கல்யாணம்னா அவளை யாரு சட்டை பண்ண போறது? இங்க ஒரே உபச்சாரமயம். அவ புடவையும் நகையும் பாராட்டோ பாராட்டு. பாலாபிஷேகம் பண்ணின விக்கிரகம் மாதிரி குளிர்ந்து போய் நிக்கிறத பார். இரு இரு, உங்க அம்மாவையா கிண்டல் பண்ற? அவகிட்ட சொல்லி உன்னைய. பெண்ணிடம் பேசிக்கொண்டிருந்தாலும் அவர் பார்வை ஆகாஷிடமே இருந்தது. அங்க யாரப்பா பாக்குற? சங்கீதா அவர் பார்வை சென்ற திசையில் திரும்பி பார்த்தாள். தூரத்தில் சரண்யா ஆகாஷிடம் கல்கண்டு தட்டி நீட்டி ஏதோ பேசிக்கொண்டிருக்க சங்கீதா அப்பாவை திரும்பி பார்த்தாள். இந்த சரண்யா எவ்வளோ அழகா இருக்காப்பா, ரொம்ப நல்ல சுபாவம் கூட. இதுக்கு முன்னாடி நீ இவங்களையெல்லாம் எனக்கு அறிமுகப்படுத்தினதே இல்லையே, ஏன் என்றாள் சங்கீதா. அவர் புன்னகைத்தார். எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வர வேண்டாமா? அதான் நீ சொல்லு சங்கீதா, ஆகாசையும் அவளையும் சேர்த்து பார்த்தா நல்லா இல்ல? அப்பா! சங்கீதா விழியகல அவரை பார்த்தாள். இதுதான் உன் பிளானா? அப்படி போடு, இதுக்குத்தான் எல்லாரையும் இழுத்துக்கிட்டு வந்தாயா? என்னடா இப்படி கெஞ்சிரியேன்னு பார்த்தேன், இப்பதானே புரியுது. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லேன் என்றார் சம்பத். ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜோடிப்பா, அதுல சந்தேகமே இல்லை. ஆனா மேலே இருக்கிறவன் முடிச்சு போட்டு வச்சிருக்கணுமே என்றாள். மேலே இருக்கிறவன் போட்டுட்டா போதாதடி, நான் போடணும். பின்னால் அம்மாவின் குரல் கேட்க சங்கீதா திடுக்கிட்டு திரும்பினாள். அப்பாவை பயத்தோடு பார்த்தாள். சோழியம் குடுமி என்னடா இப்படி ஆடுதேன்னு பார்த்தேன், இப்பத்தானே புரியுது. இந்த ஆசையை இங்கேயே விட்டுட்டு கிளம்புற வழியை பாருங்க. சாப்பாட்டுக்காக கூட இங்க நிக்க வேண்டாம், உடனே புறப்படுங்க என்றாள் சாரதா. சாரதா கோபமான முகத்தில் விறுவிறுவென்று வாசலை நோக்கி நடந்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.